நாங்கள்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் எங்கேயாச்சும் போனோன்னா அப்போல்லாம் நாங்கள் சின்னதாக இருப்போம்ல, அதனால் பெரியவங்க யாராச்சும் உட்காந்துருந்தாங்கன்னா அவங்க எந்திரிச்சிட்டு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு சீட் கொடுப்பாங்க, நாங்கள் உட்காந்துக்குவோம்.
நேற்று
பார்த்தீங்கன்னா நான் ஒர்க்குக்காக வேலைக்கு போகிறதுக்கு பஸ் ஸ்டாப்பில் நின்றுட்டு இருந்தேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா என் கூட வந்து இன்னொரு அக்கா நின்றுட்டு இருந்தாங்க. ரெண்டு குழந்தையும் வச்சுக்கிட்டு ரெண்டு பேகும் கையில் வச்சிட்டு இருந்தாங்க. அப்புறம் கூட இன்னொரு பாட்டிமா இருந்தாங்க. கரெக்டாக பஸ்ஸு வந்ததும் பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் கொஞ்சம் கூட்டமாக தான் இருந்துச்சு. அவங்க வந்து பார்த்திங்கன்னா என்னை அந்த குழந்தைய மட்டும் தூக்கிக்கிறீங்களா கொஞ்சம் பஸ் ஏறுற வரைக்கும் அப்படின்னாங்க. அப்புறம் அந்த குட்டி குழந்தைய அவங்க வச்சுக்கிட்டாங்க. கொஞ்சம் ஒரு 2.5 வயசு இருக்கும் அந்த பையனை வந்து நான் தூக்கிக்கிட்டேன். உள்ளே போனதும் பார்த்தீங்கன்னா ஒன்று அவங்களும் நகர மாட்டேங்கிறாங்க, நம்மளையும் போக விட மாட்டேங்கிறாங்க.
ஒரு சின்ன குழந்தைய கையில் வச்சுருக்காங்களேன்னு கூட நகர மாட்டேங்கிறாங்க. கேட்டோன்னே நான் முன்னாடி ஸ்டாப்பில் இறங்கிருவேன் இறங்கிருவேன்னு சொல்கிறாங்க. அப்போ எல்லோரும் முன்னாடி ஸ்டாப்லேயே இறங்குறோன்ட்டு முன்னாடி நின்றுட்டு இருந்தாங்கன்னா அப்புறம் ஏறுறவங்கெல்லாம் எப்படி உள்ளே போவாங்கன்னு தெரியல. அப்புறம் கண்டக்டர் அண்ணா திட்டினதுக்கப்புறம் தான் எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சம் நகுந்தாங்க. அப்புறம் நானும் உள்ளே போயிட்டேன். அவங்களும் அந்த குழந்தைய வந்து முன்னாடி இருந்த ஒருத்தங்க கிட்ட வந்து கொடுத்துட்டாங்க, வாங்கிட்டாங்க. நான் வச்சுருந்த இன்னொரு குழந்தைய வந்து பார்த்திங்கன்னா நானும் அந்த பையனும் உள்ளே போனோம். நான் வந்து நிற்கிற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சீட்டில் ஒரு அம்மா உட்காந்துருந்தாங்க. இன்னொரு பொண்ணு பக்கத்தில் உட்காந்துட்டு இருந்துச்சு. ஒன்று அந்த குழந்தைக்கு பார்த்திங்கன்னா 2.5 வயசு தான் இருக்கும். ஒன்று அந்த குழந்தைய வாங்கி மடியிலையாச்சும் உட்கார வச்சுருக்கணும், இல்லையோ வந்து பார்த்திங்கன்னா அவங்க அம்மாக்காச்சும் சீட் கொடுத்துருக்கணும். ரெண்டுமே பண்ணலைங்க. அந்த ஜன்னல் சைடு அவங்க கழுத்தை திரும்பினவங்க ஒரு 5-6 ஸ்டாப் வர வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த பக்கம் திரும்பவே இல்லை. இப்படியுமா இருப்பாங்க? ஒன்று அவங்க எந்திரிக்க வேண்டாம், அந்த குழந்தை தானே, அந்த குழந்தைய தூக்கி கூடவா மடியில் வைக்க மாட்டாங்க. ஒவ்வொரு ஸ்டாப் வரும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா இறங்குறவங்களாம் அந்த குழந்தைய போட்டு நசுக்கிட்டு அந்த மாதிரி தான் இறங்குனாங்க. எனக்கு ரொம்பவே பாவமாக இருந்துச்சு அந்த குட்டி குழந்தைய பார்க்கும்போது. அப்புறம் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா ஒரு அம்மா எந்திரிச்சாங்க. அவங்க எந்திரிச்சதும் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைய வச்சுட்டு அவங்க அம்மா உட்காந்துக்கிட்டாங்க. ஒரு குழந்தைய வச்சுருக்கோங்கிறது கூட நினைக்க மாட்டேங்கிறாங்க. கொஞ்சம் அந்த குழந்தைக்காச்சும் இடம் கொடுக்கலாம். இப்படியும் இருக்காங்க சில பேர். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பஸ் அனுபவம் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.